panithuligal பத்தாவது மூலோபதேசமான ரட்சிப்பின் அனுபவம், மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கிறிஸ்துவில் முதிர்ச்சி அடைதல். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தெட்டு. அக்சல் எர்லன்சன் ஸ்வீடன்ல பிறந்தார். சிறுவயதுல மினசோட்டாவிற்கு குடிபெயர்ந்தார். பின்னர் மீண்டும் கலிபோர்னியாவிற்கு குடிபெயர்ந்தார். அங்கு அவருக்கு திருமணமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நாள் வெளியில சில செடிகள் கிளைகள் கொத்து கொத்தாக வளர்ந்திருப்பதை கவனித்தார். அவற்றை அழகான தோற்றங்கள்ல நறுக்கி விடுகிற யோசனை வந்தது. காகிதத்துல வடிவங்களை வரைவார். பின்னர் அந்த வடிவங்களின்படி மரங்களை கத்தரிப்பார். சிறிய மரங்கள் என்றால் கிளைகளை வளைத்து அந்த வடிவங்களில் வளர பழக்குவார். இன்று கலிபோர்னியாவில் உள்ள கில்ராய் தோட்டத்துல எர்லன்சனின் பிரமிக்க வைக்கும் படைப்புகளை காணலாம். அங்கு இருபத்தி நான்கு மரங்கள் உள்ளன. அடிமரங்களை குறிப்பிட்ட வடிவங்கள்ல வளர வைத்து கூடை போன்ற பின்னல்களையும் இருதயங்கள் போன்ற அமைப்புகளையும் உருவாக்கி இருப்பார். அக்சல் தனது செய்முறைகளை ரகசியமாக வைத்திருந்தார். எப்படி என்று சிறுவர்கள் கேட்டால், நான் அவற்றிடம் பேசுகிறேன் என்பார். எர்லன்சன் மர வடிவமைப்பாளர் என்று அழைக்கப்பட்டார். ஆனா ஆவிக்குரிய வடிவமைப்பாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம் வாழ்க்கையில கிளை நறுக்கி பூரணமாக வடிவமைக்கிறார். ஆவியானவருடைய கிரியை மூலம் மக்களை தம் சாயல்ல வடிவமைக்கிறார் என்று எபேசியர் மூன்று பதினாறு பத்தொன்பது கூறுகிறது. பரிபூர்ணம் என்பதற்கான எபிரேய வார்த்தைக்கு முழுமை, குற்றமற்ற என்று அர்த்தங்கள். இதற்கான கிரேக்க வார்த்தைக்கு முழுமையாக வளர்ந்த அல்லது தன் நோக்கத்தை நிறைவேற்றின என்று அர்த்தம். நோவா, ஆபிரகாம், யோபு ஆகியோர் குறைகளோடு இருந்த போதிலும் பூரணர் என்று அழைக்கப்பட்டனர் என்று ஆதியாகமம் ஆறு ஒன்பது மற்றும் பதினேழு ஒன்று, யோபு ஒன்று ஒன்று எட்டு அதில் நம்ம வாசித்து பார்க்கலாம். பவுல் சொல்றாரு, நீங்கள் புத்தியிலே குழந்தைகளாயிராதேயுங்கள், துர்க்குணத்துல குழந்தைகளாயும் புத்தியிலோ தேறினவர்களாயும் இருங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பதினாலு இருபதுல எழுதுகிறார். இயேசு சொல்கிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதென்று யோவான் பதினைந்து ஐந்து. இன்றைய செயலில் காட்டுங்கள். அடுத்த முறை நீங்க ஒரு விதையை நடும்போது உங்களை தம்முடைய சாயல்ல வளர்க்க விரும்புகிற கிறிஸ்துவின் திட்டத்தை நினைத்து பாருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு எபேசியர் நான்கு பதிமூன்று பதினான்கு வசனங்கள், பிலிப்பியர் மூன்று பதினைந்து, எபிரேயர் ஐந்து பதினான்கு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.